தமிழர் பகுதியில் கொடூரமாக வெட்டிக் கொல்லப்பட்ட சகோதரிகள் அதிகாலையில் சம்பவம். சிங்கள பாடசாலையில் tamil மாணவன் தீ வைத்து எரிப்பு, நடவடிக்கை எடுக்காத போலீசார். தண்ணீர் கலந்து மதுபான போத்தல்கள் விற்பனை, கடைக்கு சீல். சிறை அதிகாரி கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் மீட்பு. அரசாங்க வேலைவாய்ப்பு மோசடி, பெண்ணொருவர் உட்பட இருவர் கைது. ஈழத்தமிழர் இனப்படுகொலைக்கான தீர்வில் குறுக்கிடும் ட்ரம்ப், சாமர்த்தியமாக நழுவும் அனுர. பெண் வைத்தியர் பாலியல் பலாத்காரம், சந்தேக நபர் வீட்டில் கைக்குண்டு. தாயை கொலை செய்தவர்களுக்கு உதவியவரும் கைது. முல்லைத்தீவு விபத்தில் யாழ் இளைஞர் உயிரிழப்பு. திருகோணமலை மூதூர் பகுதியில் பெண்கள் இருவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் மூதூர் காவல் பிரிவிற்குட்பட்ட தாகா நகர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தாகா நகர் பகுதியில் ஸ்ரீதரன் தர்ஷினி என்பவருடைய வீட்டிலேயே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து தெரிய வருவதாவது, உயிரிழந்தவரின் கணவர் வெளிநாட்டில் வசித்து வருபவர் எனவும் ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி மற்றும் அவரது பெரியம்மாவான சக்திவேல் ராஜகுமாரி ஆகிய இருவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் உயிரிழந்த ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி என்பவரின் பதினைந்து வயது மகள் வெட்டுக்காயங்களுடன் மூதூர்தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. குறித்த கொலை சம்பவத்தில் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை எனவும் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் மூதூர் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா நாவலப்பிட்டி தொகுதியில் உள்ள சிங்கள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கச் சென்ற tamil மாணவனை அந்த பாடசாலையில் கல்வி கற்கும் சக மாணவர்கள் தீ வைத்து எரித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறித்த சிறுவனின் கால்களை டின்னர் ஊற்றி சக மாணவர்கள் எரித்துள்ளதாக தெரிய வருகின்றது. கம்பளை வைத்தியசாலையில் பல நாட்கள் சிகிச்சை பெற்ற குறித்த மாணவன் தற்போது வீடு திரும்பியுள்ளார். இருப்பினும் குறித்த சம்பவம் தொடர்பாக பாடசாலை நிர்வாகமும் போலீசாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. ஹட்டன் அகரப்பத்தனை பகுதியில் தண்ணீர் கலந்த மதுபான போத்தல் விற்பனை செய்த மதுபான விற்பனை நிலையம் ஒன்றிற்கு காலால் திணைக்கள அதிகாரிகள் சீல் வைத்துள்ளனர். அகரப்பத்தனை பகுதியிலுள்ள மதுபான விற்பனை நிலையம் ஒன்று தண்ணீர் கலந்த மதுபான போத்தல்களை விற்பனை செய்வதாக காலால் திணைக்கள அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து மத்திய மாகாண காலால் திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் மதுபான விற்பனை நிலையத்திலிருந்து தண்ணீர் கலந்த எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் நிறையுடைய ஐம்பத்தொரு மதுபான போத்தல்கள், முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மில்லி லிட்டர் நிறையுடைய நாற்பத்தி எட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் நூற்றி எண்பது மில்லி லிட்டர் நிறையுடைய ஏழு மதுபான போத்தல்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து விசாரணைகள் முடிவடையும் வரை குறித்த மதுபான விற்பனை நிலையம் காலால் திணைக்கள அதிகாரிகளால் முற்றுகையிடப்பட்டுள்ளது.
காலி அக்மீமன தலகாக பிரதேசத்தில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அதிகாரி மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் ஜக்கலமுள்ள பிரதேசத்தில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அதிகாரியான ஸ்ரீதத் தம்மிக நேற்றைய தினம் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். மோட்டார் சைக்கிளில் வந்து அடையாளம் தெரியாத இருவர் பிஸ்டல் வகையைச் சேர்ந்த துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீதத் தம்மிக கடுமையான குற்றவாளிகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பூச உயர் பாதுகாப்பு சிறைச்சாலை அதிகாரியாக சில காலம் பணியாற்றியிருந்தார். அங்கு பணியாற்றிய காலத்தில் அவருக்கு பாதாள உலகத்திலிருந்து அச்சுறுத்தல்கள் வந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த படுகொலை தொடர்பாக அக்மீமன போலீசார் உள்ளிட்ட நான்கு போலீஸ் குழுக்கள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு வேலை வாங்கித் தருவதாக வாக்குறுதி அளித்து நான்கு பேரிடமிருந்து ஐம்பது லட்சத்திற்கு மேலான பணத்தை பெற்ற பெண் ஒருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்போது சந்தேக நபர்கள் இருவரும் குட்டிகல பதுலங்கல பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர்கள் எம்பிலிப்பிட்டிய நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அதில் ஒருவரை பத்தொன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மற்ற சந்தேக நபர் தலா ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழின படுகொலை பொறுப்புக்கூறலை பயன்படுத்தி இலங்கை ராணுவத்தை அமெரிக்கா தன்பக்கம் இழுத்துள்ளதாக அரசியல் ஆய்வாளர் வேல் தர்மா தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் முன்னாள் படைத்துறை மற்றும் உளவுத்துறை தலைவர்கள் மற்றும் சகாக்களை எல்லாம் tamil மக்களுக்கான பொறுப்புக்கூறல் என்ற விடயத்தின் ஊடாக தண்டிப்போம் என்ற சமீட்சையை காட்டி தன்பக்கம் அமெரிக்கா ஈர்த்துள்ளது. ஜெனீவா மனித உரிமையையும் மற்றும் இலங்கை மக்களையும் பயன்படுத்தி இலங்கையை முழுவதுமாக தன்பக்கம் இழுப்பதற்கான சகல முயற்சிகளையும் அமெரிக்கா முன்னெடுத்து வருகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு tamil மக்களின் எதிர்காலம், இனப்படுகொலைக்கான தீர்வு, சர்வதேச அரசியலில் இலங்கையின் தாக்கம் மற்றும் தற்போதைய அரசின் எதிர்கால நடவடிக்கை தொடர்பில் அவர் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். தம்பகல்ல போலீஸ் பிரிவின் குளன்கந்தப்பிட்டிய பகுதியிலுள்ள வீடு ஒன்றில் தாயொருவரை எரித்து கொலை செய்ய உதவி செய்த மேலும் ஒரு சந்தேக நபரை போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முப்பத்தி ஐந்து வயதுடைய ஆனமடுவ பகுதியைச் சேர்ந்தவராவார். ஐம்பத்தைந்து வயது பெண் கொலை சம்பவத்தில் பெண்ணின் முப்பத்தி ஐந்து வயது மகன், முப்பது வயது மகள் மற்றும் முப்பத்தி நான்கு வயதுடைய மருமகள் ஆகியோரை போலீசார் இதற்கு முன்னர் கைது செய்துள்ளனர். கொலை செய்யப்பட்டவர் தம்பகல்ல குளன்கந்தப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயதுடைய பெண் ஆவார். பெண்ணை மண்வெட்டியால் தாக்கி எரித்து கொலை செய்துள்ளதாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த மாதம் பத்தொன்பதாம் திகதி எரகம போலீஸ் பிரிவின் அரபா நகர் பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி பெண்ணொருவரை கொலை செய்த சம்பவம் தொடர்பாக போலீசாரால் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த குற்றத்தை செய்த சந்தேக நபர் குற்றத்தை செய்த பின்னர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்று வெலிகந்த போலீஸ் பிரிவின் கட்டுவன்வில பகுதியில் மறைந்திருந்த போது எரகம போலீஸ் நிலைய அதிகாரிகளால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அக்கரைப்பற்று பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் வைத்தியசாலையின் பெண் வைத்தியரை பாலியல் பலாத்காரம் செய்த சந்தேக நபரின் வீட்டிலிருந்து கைக்குண்டு ஒன்றை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். சந்தேக நபர் வசித்த கல்நேவ வீட்டில் இன்று காலை கல்நேவ போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் இணைந்து நடாத்திய தேடுதல் நடவடிக்கையின் போதே கைக்குண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வைத்தியரின் தொலைந்து போன கையடக்க தொலைபேசியை கண்டறியும் நோக்கில் நடாத்தப்பட்ட சோதனையின் போது கைக்குண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று அனுராதபுரம் பிரதான நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவரை நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை செய்ய போலீசாருக்கு அனுமதி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு பகுதியில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த இளைஞர் நேற்று உயிரிழந்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு இளைஞன் உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு பகுதியில் இரண்டு தினங்களுக்கு முன்னர் அதிவேகமாக மோட்டார் சைக்கிளில் சென்று விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். நாவாந்துறை பகுதியைச் சேர்ந்த மதுசன் குணசிங்கம் வயது இருபத்தி எட்டு என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்தவராவார். சடலம் உடற்கூற்று சோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.